கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள குளோபல் பாத்வேஸ் பள்ளியில் ரூபாய் பதிமூன்று கோடி மதிப்பீட்டில் ஃப்ளின் விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் குளோபல் பாத்வேஸ் பள்ளியில் ஃப்ளின் அறக்கட்டளை சார்பாக பதிமூன்று கோடி ரூபாய் நிதியில் சுமார் இரண்டு ஏக்கரில் இருபத்தி எட்டாயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள அதிநவீன ஃப்ளின் விளையாட்டு அரங்கத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய கூடைப்பந்து மகளிர் அணியின் முன்னாள் தலைவர் அனிதா பால்துரை, ஐந்து முறை தேசிய கூடைப்பந்து சாம்பியன் சாம்பியன் பட்டம் வென்ற சுகுணேஸ்வரர், ஃப்ளின் அறக்கட்டளையின் பிரதிநிதி டிம் ஏகின், குளோபல் பாத்வேஸ் பள்ளியின் நிர்வாக அறங்காவலர் கமலா ஷாஹா, பள்ளியின் முதல்வர் லதா, பள்ளியின் ஆலோசகர் மற்றும் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேசிய சங்கர் வானவராயர் கூறியதாவது: இந்த நவீன விளையாட்டு அரங்கத்தில் உலக தரம் கொண்ட கூடைப்பந்து உள்ளரங்கம், ஓடுதளம், ஜிம்னாசியம், டேபிள் டென்னிஸ் விளையாட்டு அமைப்பு, சதுரங்க விளையாட்டு, உடை மாற்றும் அறை, சிற்றுண்டி வளாகம், முதலுதவி அறை ஆகியவை அமைந்துள்ளது. சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த முதல் தலைமுறை கல்வி கற்கும் குழந்தைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் குளோபல் பாத்வேஸ் பள்ளி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லேஜ் கம்யூனிட்டி ஃபவுண்டேஷன் என்னும் அமைப்பு மூலம் கனடா நாட்டை சேர்ந்த தெரசா மெர்கிஸ் என்பவரால் நிறுவப்பட்டது. இந்த பள்ளியின் நோக்கம் அறிந்த ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த வழக்கறிஞரும் டாக்டருமான வின்சென்ட் ஜான் ஆடம்ஸ் ஃப்ளன் பள்ளியின் சமூக முன்னேற்றத்திற்கு நிதியை திரளாக கொடுக்கும் வகையில் இந்த பள்ளிக்கு பெரும் அளவில் நிதி உதவி செய்துள்ளார். அவர் தனது அறக்கட்டளை மூலம் பள்ளியில் சிறந்த விளையாட்டு அரங்க வளாகம் உருவாக்க தேவையான நிதியை வழங்க விருப்பம் தெரிவித்திருந்தார். அவர் மறைந்த பின்னரும் அவரின் அறக்கட்டளை பதிமூன்று கோடி ரூபாய் நிதியை பள்ளிக்கு அவரின் விருப்பம் போல வழங்கியுள்ளது. எனவே இந்த வளாகத்திற்கு அவரின் நினைவாக ஃப்ளின் விளையாட்டு அரங்கம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.